வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி வேல்ஸ் வித்யாலயா பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் மினி ரேஸ் கார் ஒன்றை தயாரித்து சாதனை படைத்தனர். இப்பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் ஹர்ஷத், சக்தி, மீரான் மற்றும் திலக் ஆகியோர் இணைந்து மூன்று சக்கர மினி ரேஸ் காரை உருவாக்கினர். இதுகுறித்து மாணவர்கள் கூறுகையில், இந்த மினி ரேஸ் கார் நானூறு கிலோ எடையை தாங்கும் திறன் கொண்டது. இருவர் பயணிக்கலாம். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நான்கு முதல் ஐந்து கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிறது. ஹோண்டா ஆக்டிவா இன்ஜின் மற்றும் டியூப்லெஸ் டயர் ஆகியவை கொண்டு மினி ரேஸ் காரை வடிவமைத்தோம். டூ வீலரை ஸ்டார்ட் செய்வது போல் இந்த ரேஸ் காரையும் சுலபமாக ஸ்டார்ட் செய்யலாம். தங்களது பெற்றோர் உதவியுடன் இந்த காரை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் தயாரித்தோம். வேகமாக காரை இயக்கலாம். ஆக்சிலேட்டர் மற்றும் பிரேக் பொருத்தப்பட்டுள்ள இந்த ரேஸ் காரில் பவர் ஸ்டியரிங் வசதியும் உள்ளது. ஆட்கள் அமர்வதற்கு வசதியாக இரும்பு மற்றும் பலகை கொண்டு சீட்களை உருவாக்கினோம் என்றனர். மினி ரேஸ் காரை உருவாக்கி இளம் விஞ்ஞானிகளாக வலம் வரும் மாணவர்களை பலரும் பாராட்டினர். ஓசூர் அடுத்த பேரிகை சாலை, புனுகன் தொட்டி, சித்தனப்பள்ளி, முத்தாலி உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வேலைக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஓசூரில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கும் தினமும் செல்கின்றனர். இக்கிராமங்களில் அரசு பஸ் கடந்த ஒரு மாதமாக சரியான நேரத்தில் இயக்கப்படுவதில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. இதை கண்டித்து பள்ளி மாணவர்கள் புனுகன் தொட்டியில் அரசு பஸ்ஸை சிறைப்பிடித்து ரோடு மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தைக்கு பின் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். மறியலால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காட்டேஸ்வரா சுப்பிரமணியம் அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். ஹிந்துக்களின் இந்த புனித தலம் உள்ள மலை முருகன் குன்றம் என்றும் அகநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை, மதுரை காஞ்சி, பரிபாடல் போன்ற பக்தி இலக்கியங்களிலும் இடம்பெற்றுள்ளது.
மலை யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சினை வந்தபோது மலை முழுவதுமே திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சொந்தமானது என லண்டன் பிரீவியூ கவுன்சில் தீர்ப்பு கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் நீண்ட காலமாக மலைமேல் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. தீபம் ஏற்றுவதை தடுத்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அரசு செயல்பட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஹைகோர்ட்டில் முறையிடப்பட்டது. வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் குன்றில் உள்ள தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்டது. இருப்பினும் ஹிந்து அறநிலையத்துறை மோட்ச தீபம் ஏற்றும் இடத்தில் தீபம் ஏற்றி வருகிறது. தற்போது எந்த உரிமையும் இல்லாத முஸ்லிம் அமைப்பினர் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்றும் அங்குள்ள தர்காவில் ஆடு வெட்டி கந்தூரி செய்வோம் எனவும் கூறி வருகின்றனர். இதுபோன்ற செயல்களை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் பதினான்காயிரத்தி நூற்றி நான்கு பஸ்களை போக்குவரத்து கழகம் இயக்குகிறது. சிறப்பு பஸ் இயக்கம் மற்றும் கண்காணிப்பு பணியில் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் அனைத்து அதிகாரிகள், அலுவலர்கள், ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வழக்கமான பஸ்களை விட கூடுதல் சிறப்பு பஸ்கள் இயக்குவதில் டிரைவர், நடத்துனர், தொழில்நுட்ப உதவியாளர் உள்ளிட்டோருக்கு இரட்டிப்பு பணி சுமை கூடியுள்ளது. இதனால் நாளை முதல் இருபதாம் தேதி வரை பத்து நாட்கள் விடுப்பு இல்லாமல் அனைவரும் ஒத்துழைப்புடன் பணியாற்ற வேண்டும். அவசர கால அத்தியாவசிய விடுப்பு தவிர பிற விடுப்புகளை தவிர்க்க வேண்டும். சிறப்பு பஸ் இயக்க பொறுப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள் வார விடுப்பு எடுக்காமல் பணிபுரிய வேண்டும் என போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அரசு போக்குவரத்து கழக மேலாளர் தரப்பில் இருந்து அனைத்து கோட்ட, மண்டல மற்றும் கிளை மேலாளர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. பொங்கல் கொண்டாட பதினான்கு, பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் சுழற்சி முறையில் எங்களுக்கும் விடுப்பு வழங்க வேண்டும். பொங்கல் பண்டிகை பொதுமக்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையா என போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தங்களது கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஓட்டுப்பதிவு பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. சேலத்தை சேர்ந்த தேர்தல் மன்னன் பத்மராஜன் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது முறையாக ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறார். அதற்கான வேட்புமனுவை முதல் நபராக வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர் மணிஷிடம் இன்று தாக்கல் செய்தார்.
சரிங்க, இங்க பாருங்க.